வணக்கம் மாணவர்களா, நான் தான் நதியா தமிழம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் விருந்தோம்பல். ஏழாம் வகுப்பு விருந்தோம்பலில் இருக்கிற வினா விடைகளை பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு இன்னையிலேருந்து நான் வினா விடைகளை போட போட போகிறேன். இயல் இரண்டுக்கு வேணும்னா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதுக்கும் சேர்த்து நான் விடைகள் போடுறேன். மறக்காமல் எங்கள் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வேணால் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ஏழாம் வகுப்பு பாடத்தோட விடைகள் எல்லாமே இருக்கும். வாங்க பாடத்துக்குள்ளக்குள்ளே போகலாம். மதிப்பீடு. மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம். மாரி, மாரினா மழை, சின்ன ரீ போடணும் சரிங்களா? மாரினா மழை. நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில் ஈ. மூணாவது, மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மாரி ஒன்று ஆ. அடுத்து குருவினா. பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. பாரியோட பொண்ணு பேர் வந்து அங்கவை சங்கவை என்போர் பாரியின் மகளாவார். பொருள் ஏதும் இல்லாத வீடுகள் இல்லை எவ்வாறு? பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு தந்ததால் பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை என்பது புலனாகிறது. அவங்களுடைய பொண்ணுங்க என்ன பண்ணாங்க, உலை நீரில் பொண்ணு நகைகளை இட்டு கொடுத்ததால நகையோட காசு தங்கத்தோட விலை அதிக அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு பொருட்கள் இல்லாத வீடுகளே இல்லை என்பது புலனாகிறது. சிந்தனை வினா. தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக. நம்ம தமிழர்கள் இல்லையா, நம்மளுடைய பண்பாட்டு கூறுகள் என்னென்ன அப்படி பார்க்கலாம். முதல்ல பண்பாடுனா நம்மை பண்படுத்துதல். என்னென்ன பண்பாடு இருக்குது நம்மக்கிட்ட? ஒழுக்கம், ஒழுக்கமாக இருக்கணும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒழுக்கத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம். சிறந்த கல்வியை பெறுதல், சிறப்பான கல்வியை வந்து நம்ம பெற்றுட்டு வரோம். பெரியோரை மதித்தல், பெரியவங்களை மதிக்கணும். நன்றி உணர்வுடன் இருத்தல், ஒருவர் நமக்கு நன்றி செஞ்சாங்கன்னா அதை வந்து மறக்காமல் அவங்களுக்கு ஒரு உதவியை செய்யணும். ஈகை குணம், மற்றவங்கள கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள பார்த்து நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். விருந்தோம்பல், நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தால் அவங்கள வந்து விருந்தோம்பணும், இது வந்து விருந்தோம்பல். இந்த பண்பு எல்லாமே தமிழர் கற்றுக்கிட்டே இருக்குது. முன்னோர்கள் கூறியவற்றை பின்பற்றுதல், நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வழி நம்ம பின்பற்றணும். மேலை நாட்டு உணவு தவி தவிர்த்து நம் பாரம்பரிய உணவை உண்ணுதல். மேலை நாட்டு உணவுனா அந்த நூடுல்ஸு அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாம நம்ம பாரம்பரிய உணவு களி, கம்பா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். உடலை மறைக்கும் ஆடை அணிதல், உறவினர்களை பேணி பாதுகாத்தல், நாட்டுப்பற்றுடன் மொழிப்பற்றுடன் இருத்தல். கற்பவை கற்றபின், இது வந்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ், இதுவும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. வள்ளல்கள் எழுவரின் பெயர்களை எழுதுக. ஏழு வள்ளல்கள் இருக்காங்களா, அவங்களுடைய பெயர்கள் அதியமான், ஆய், ஓரி, காரி, நல்லி, பாரி, பேகன். அடுத்து விருந்தோம்பல் பண்பை விளக்கும் கதை ஒன்று அறிந்து வந்து வகுப்பறையில் கூறுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நீங்கள் இதை எழுதலாம். விருந்தோம்பல் பண்போட கதை.
மாறனார் என்ற சிவனடியார் பற்றிய கதை. இவர் வந்து ஒரு சிவனடியார் அப்படின்னா சிவனுக்கு தொண்டு செய்கிறவர். இவருடைய கதையை நம்ம இந்த இந்த இதில் வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து தம் முயற்சினாலும் உழைப்பினாலும் உழவு தொழில் செய்து அதில் ஈட்டிய செல்வத்தை கொண்டு சிவனடியார்களுக்கும் நெளிந்தவர்களுக்கும் அன்னமிட்டு மகிழ்வார். அவர் என்ன பண்ணுவாரா, உழவு தொழில் செஞ்சுட்டு அதில் வர காசை வச்சு சிவனடியார்னா சிவனுக்கு தொண்டு செய்கிறாங்களோ அவங்களுக்கும் சாப்பாடு இல்லாதவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு வந்தார். இவர் இளையன்குடி என்ற ஊரில் வாழ்ந்து வந்தார். தன் மனைவியுடன் புனிதவதியுடன் இணைந்து இத்தொரு தொண்டை செய்து வந்தார். அவருடைய மனைவி பேர் புனிதவதி. இவரும் சேர்ந்து இத்தொண்டை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அவரும் அவரை மனைவியும் என்ன பண்ணாங்களா, சிவனடியார்களுக்கு தினமும் அன்னமிட்டு அவர்களுக்கு பாத பூஜை செய்து சிவனடியை வழிபட்டு வந்தனர். இவருடைய சிவ தொண்டினை உலகறிய செய்ய எண்ணிய சிவபெருமான் தன் திருவிளையாடலால் மறையனாரின் வீட்டில் வறுமை சூழ செய்தார். இவர் இவருடைய புகழ் எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்ணாரா, அவங்களுடைய வீட்டில் வந்து சுற்றியும் காசு இல்லாத அளவுக்கு வறுமையான சூழலில் கொண்டு வந்தாராம். ஆனாலும் அவர் என்ன பண்ணாரா, கடன் வாங்கி நிலங்களை விற்று அவர்கிட்ட இருந்த காசு கடன் வாங்கிட்டார், பேங்க்கில் கடன் வாங்கிட்டார், இருக்கிற நிலத்தையெல்லாம் விற்றுட்டு எல்லாருக்குமே அன்னம் இட்டுட்டே வந்தார். ஒரு நாள் கடும் மழை பெய்தது. இப்போ மழைலாம் இருக்கு இல்லையா, அதே போல் கடும் மழை பெய்து கொண்டிருந்தது. அவரது மனைவி பசியால் வாடி கொண்டிருந்தார். அவங்க மனைவிக்கு கூட பசியா, அவங்களுக்கு கூட சாப்பாடே இல்லையா. அன்று நள்ளிரவில் சிவபெருமான் அடியவர் கோலத்தில் மறையனார் வீட்டுக்கு வந்தார். சிவபெருமான் என்ன பண்ணாரா, அவருடைய வீட்டுக்கு சிவன் அடிய அடியனார் போல் வந்திருக்கார். அவரை பார்த்ததும் இருவரும் அகமகிழ்ந்தனர். அவங்களை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அன்னமிடுவதற்கு என்ன செய்வது என வருந்தினர். சாப்பாடே இல்லையே, அவருக்கு என்ன கொடுக்குறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். புனிதவதியும் மறையனாரும் தம் இன்று காலை வயலில் விதைத்து வந்த விதையை நெல்லினை சேகரித்து எடுத்து வந்தார். புனிதவதியார் மறையனும் நாம் இன்று காலையில் வயலில் விதைத்து வந்த விதையை நெல்லினை சேகரித்து எடுத்து வந் தந்தால் நான் அதனை சமைத்து அடியவருக்கு நீ அன்னம் பரிமாறுவேன் என்றாள். அடியவருக்கு கொஞ்ச நேரம் காத்திருக்கும்படி கூறிவிட்டு வயலுக்கு சென்றார் மறையனார். புனிதவதியார் மிஞ்சியிருந்த விறகை வை வைத்து தோட்டத்தில் இருந்த கீரையை சமைத்தாள். மறையனார் வருகை காத்திருந்ததால் அடியவர்கள் கண்ணயர்ந்து விட்டார். அவர் வந்து தூங்கிட்டார். ஒரு நாள் என்ன பண்ணாரா, மறையனார் ஒரு வழியாக நீரில் மிதந்து விதை நெல்லை எடுத்து வந்தார். விறகு இல்லாததால் வீட்டின் கூரையில் இருந்த குச்சிகளை எடுத்து புனிதவதியார் நெல்லை உலையில் இட்டு குத்தி அரிசியை எடுத்து உலையிட்டு சோறாக்கினார். பிறகு உறங்கிக் கொண்டிருந்த அடியவரை உணவு உண்பதற்கு மறையனார் எழுப்பினார். அப்போது ஜோதி வடிவான இறைவன் தோன்றினார். மறையனாரே, உங்கள் இருவரின் விருந்தோம்பல் பண்பினை உலகிற்கு உணர்த்தவே நான் இவ்வாறு செய்தேன். இனி உங்கள் செல்வங்கள் அனைத்தையும் பெற்று பல காலம் தொண்டு செய்து என்னை வந்து அடைவீர்களாக என்று கூறிவிட்டு மறைந்தார். இப்புராண கதை நமக்கு விருந்தோம்பல் பற்றி உணர்த்துகிறது. இது வந்து அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாமிக்கு சிவனுக்காக சாப்பாடு இல்லைனாலும் போய் நிலத்துல இருந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இந்த விறகு அந்த குச்சியெல்லாம் உடச்சி வச்சு சமைச்சதுனால அவருக்கு அருள் புரிஞ்சார் இல்லையா? இந்த மாதிரி நம்ம விருந்தோம்பல் பண்பு இதுலேருந்து நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்தோட விடைகளை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.